ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் 1 ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் சேதனமயம் என்ற தலைப்பில் நாம் இன்று தியானிக்க இருக்கிறோம். சேதனம் என்ற சொல் பல பொருள்களில் பயன்படுத்தப்படுகிறது. சேதனன் என்றால் அறிவு, உயிருணர்வு, மெய்யுணர்வு என்று பொருள். தூக்கத்தில் உள்ள உணர்வு அற்று இருப்பதாகவும் விழிப்பில் உணர்வுடன் இருப்பதாகவும் நாம் நினைக்கிறோம். ஆனால் தூக்கத்தின் போது நாம் இல்லாமல் போகவில்லை. அப்போது நம் மன உணர்வுதான் இல்லாமல் போனது. எனவே அது பொய்யானது. எது தோன்றி மறைகிறதோ அது பொய்யானது. நாம் விழித்தவுடன் நன்றாக தூங்கினேன் என்று சொல்கிறோம். மன உணர்வு இல்லாத தூக்கத்தின் போது தூக்கத்திற்கு சாட்சியாக ஒரு உணர்வு இருந்திருக்கிறது. அதுவே மெய்யுணர்வு எனப்படும். அது ஏன் மெய்யுணர்வு எனப்படுகிறது என்றால், அது தோன்றி மறையாமல் எப்போதும் உள்ள உணர்வு. தூக்கத்தில் உள்ள அறியாமைக்கும் விழிப்பில் உள்ள அறிவிற்கும் சாட்சியாய் எப்போதும் இருந்து கொண்டிருப்பது மெய்யுணர்வு. தூக்கத்தில் பொய்யான மன உணர்வு இல்லாத போதும் சேதனமாய் நீ இருந்து கொண்டுதான் இருந்தாய். அப்படிப்பட்ட மெய்யுணர்வு இல்லாத பொருளோ நிலையோ எப்போதும் இல்லை. எல்லாமே ஞானமயம், சேதனமயம், அறிவுமயம். சேதனம் எல்லா உயிர்க்கும் எப்போதும் இயல்பாய் உள்ள பொருள். உள்ளது 40 பாடல் இதை விளக்குகிறது. என்றும் எவர்க்கும் இயல்பாய் உளபொருளை ஒன்று முளர்த்து உணர்ந்து நிலை நின்றிடாது உண்டு என்று உரு அரு ஒன்று இரண்டென்றே சண்டையிடன் மாயை சழக்கொழிக. எப்போதும் எல்லோருக்கும் நம் இயல்பாக உள்ள உணர்வு சேதனமயமான மெய்யுணர்வு. அதை அவ்வாறே உணர்ந்து அதுவாக நிற்றல் வேண்டும். அவ்வாறின்றி அந்த பொருள் உளது இலது, உருவம் அருவம், ஒன்று இரண்டு என்று வாதிடுவது மாயையாகும். மெய்யுணர்வு இரண்டற்ற ஒன்றேயான நம் இயல்பான அத்வைத நிலை. அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதி என்ற நூலில் இக்கருத்தை உபதேசிக்கிறார். முருகன் தனிவேல் முனினம் குருவென்று அருள் கொண்டர் அறியார் அறியும் தரமோ உருவன்று அருவன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே.
முருகன் ஞான பண்டிதன், உலகமகா சர்க்குரு முருகப்பெருமான். பல ஸ்தலங்களில் முருகனுடைய வேல் அறிவின் அடையாளமாக வைத்து வழிபடப்படுகிறது. அருணகிரிநாதர் இயல்பாக உள்ள சேதன நிலையை எதிர்மறையாக சொல்லி நேர்மறையான ஒன்றை சூட்டுகிறார். உருவமும் அல்ல அருவமும் அல்ல, இரண்டிற்கும் சாட்சியாய் உள்ள அறிவு. உள்ள பொருள் இல்லாத பொருள் இரண்டிற்கும் சாட்சியாய் உள்ள அறிவு. ஒளியுமல்ல இருளுமல்ல, இரண்டுக்கும் சாட்சியாய் உள்ள இயல்பான சேதன பொருள் என்று மெய்யுணர்வை சுட்டி காட்டுகிறார் அருணகிரிநாதர். பகவான் ரமணர் உபதேச உந்தியார் பாடல், அறிவும் அறியாமை மற்ற அறிவே அறிவாம் உண்மை ஈது உந்தி பெற அறிவதற்கு ஒன்றில்லை உந்தி பெற. அறிவு அறியாமை என்பது இரட்டை அறிவு. இது அகந்தை அறிவு, உண்மையல்ல. இரட்டைகளுக்கு சாட்சியாய் என்றும் இயல்பாய் உள்ள அறிவு உண்மை மெய்யறிவு. நாம் இரண்டற்று ஒன்றேயாக உள்ளதால் அறிபவன் அறியப்படும் பொருள் என்று இரண்டல்ல, இருப்பது அறிவு மாத்திரமே. அறிவே ஞானமே நாம். நம்மை தவிர வேறு ஒன்று இல்லாததால் அறிவதற்கு ஒன்றுமில்லை. நாம் பார்ப்பதெல்லாம் நம்மை தவிர வேறில்லை. உள்ள வஸ்துவான ஒளிமயமான அறிவிற்கு என்றும் இல்லை என்பதே இல்லை. அதுபோல அறியாமைக்கு இருப்பது என்பதே இல்லை. எப்போதும் எல்லாவற்றிற்கும் சாட்சியாயிருப்பது அறிவு, சேதனம். ஒரு சின்ன கதைப்பு. கடலில் அம்மாவுடன் நீந்தி கொண்டிருந்த மீன் குஞ்சு அம்மாவை பார்த்து கேட்டது, அம்மா, கடல் என்றால் என்ன? அம்மா மீன் சொன்னது, நாம் எல்லோரும் பிறந்தது கடலில், இருப்பது கடலில், இறப்பது கடலில், நம் உள்ளும் புறமும் இருப்பதும் கடல் நீர் என்று பதிலளித்தது அம்மா. ஒருவனாம் உன்னை ஒழித்தவர் வருவார், உன் சூதே இது அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.